அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் முன்ஜாமீன் கோரி மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். கரூர் மாவட்ட நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் அவர் மனு தாக்கல் செய்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் ரஃபீக் இணைப்பில் இருக்கிறார். ரஃபீக், விவரங்கள்.
நிச்சயமாக அதிமுக ஆட்சியில் அமைச்சராக செயல்பட்டவர் கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த எம் ஆர் விஜயபாஸ்கர். இவர் மீது பல்வேறு போலி பத்திர போலி சான்றிதழ்கள் கொடுத்து பத்திரம் பதிவு செய்யப்பட்டதாக புகார் கொடுக்கப்பட்டது. புகாரின் அடிப்படையில் கரூர் மாவட்ட போலீசார் சிலர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த வழக்கில் இவருடைய பெயரும் சேர்க்கப்படலாம் என்பதால் இவர் தொடர்ந்து இந்த வழக்கில் தனக்கு முன்ஜாமீன் வாங்க வழங்க வேண்டும் என்று கரூர் மாவட்ட நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவை விசாரணை செய்த நீதிமன்றம் மனுவை தள்ளுபடி செய்திருந்தது. இந்த நிலையில் அந்த வழக்கை தமிழக அரசு சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றி உத்தரவு பிறப்பித்தது. தற்போது அந்த வழக்கை சிபிசிஐடி போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். இந்நிலையில் கரூர் மாவட்டத்தில் வாங்கலைச் சேர்ந்த பிரகாஷ் என்பவர் கரூர் நகர காவல் நிலையத்தில் எம் ஆர் விஜயபாஸ்கர் மற்றும் அவரது சகோதரர்கள் தனது நூறு கோடி ரூபாய் சொந்த நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள இடத்தை ஏமாற்றி எழுதி வாங்கியதாக மேலும் ஒரு புகார் செய்திருந்தார். இந்த வழக்கில் இருவர் மற்றும் பல்வேறு நபர்களை நபர்கள் மீதும் தற்போது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த இரண்டு வழக்கிலும் தனக்கு முன்ஜாமீன் வேண்டும், தனது தந்தையை கவனித்துக் கொண்டிருப்பதால் இந்த மருத்துவ ரீதியை கணக்கில் காண்பித்து தனக்கு முன்ஜாமீன் வழங்க வேண்டும் என்று கரூர் மாவட்ட நீதிமன்றத்தில் இரண்டுக்கும் மேற்பட்ட தடவை வழக்கு தாக்கல் செய்திருந்தார். அதை விசாரணை செய்த நீதிமன்றம் ஜாமீன் முன்ஜாமீன் வழங்க மறுத்து முன்ஜாமீன் மனுக்களை தள்ளுபடி செய்திருந்தது. இந்த நிலையில்தான் தனக்கு முன்ஜாமீன் வழங்க கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தற்போது எம் ஆர் விஜயபாஸ்கரும் அவருடைய சகோதரரும் மனு தாக்கல் செய்துள்ளனர். இந்த வழக்கு விரைவில் விசாரணைக்கு வர உள்ளது. இந்த வழக்கிலும் மருத்துவ காரணங்களை தான் கூறி தற்போது முன்ஜாமீன் கோரியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.